ஒரு நிமிட ஜெபம். மத்தேயு ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அவர்களைப்போல நீங்கள் செய்யாதிருங்கள்; உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக்கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அறிந்திருக்கிறார். மத்தேயு ஆறு எட்டு. கர்த்தாவே, நீர் என் தேவைகளை அறிந்தவராய் எனக்கு உதவி செய்வதற்காக நன்றி. கர்த்தாவே, நான் வேண்டிக்கொள்ளும் முன்னே எனக்கு உண்டானவற்றை தருகின்றதற்காக நன்றி. கர்த்தாவே, என் தேவைகளை நன்றாய் அறிந்து வேண்டியவற்றை மட்டும் எனக்கு தருவதற்காக நன்றி. கர்த்தாவே, நாங்கள் அஞ்ஞானிகளைப் போல அலைந்து திரியாமல் அதின் அதின் காலத்தில் தேவைகளை சந்திக்கின்றதற்காக நன்றி. கர்த்தாவே, நீர் எனக்கு பக்கபலமாய் இருந்து என்னை வேறுபடுத்தி உம்மை மற்றவர்கள் காணும்படியாக என்னை நடத்துவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.